பார்த்தீங்கன்னா அக்காவை பாருங்கள் எவ்வளோ சிரிச்ச முகத்தோடு இருக்குன்னு. நேற்று பார்த்ததுக்கு இன்றைக்கி எவ்வளோ பரவாயில்ல. போன வாரம் இந்நேரம்லாம் அக்கா வந்து உச்சகட்ட நிலையில் இருந்துச்சு. இன்னைக்கு அக்கா ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். என்னை எவ்வளோ பேர் கேட்கறா தெரியுமா? எல்லாரும் நன்றி சொல்லு. பார்த்தீங்கன்னா அக்கா மூஞ்சிலே இன்னைக்கு தான் ஒரு பிரதிபலிப்பு தெரியுது. அது பாருங்க.
எல்லாருமே இப்போ சொர்ணா எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு ஆடியன்ஸு பூரா கமெண்ட்லேயோ எல்லாத்துலேயும் கேட்குறாங்க. அவங்க கேட்குறதுலாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களோட பிரார்த்தனையில தான் என் மகன் இவ்வளவு ஒரு உச்சக்கட்டத்துக்கு போய் நல்லபடியாக இருந்திருக்கு. எப்போதுமே இன்னியுமே கொஞ்சம் ஒரு 10 நாள் ஒரு மாதம் பொறுங்க, மறுபடியும் சொர்ணா மீண்டும் வந்துடும் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
இப்போ பிரச்சனை கிடையாது, அக்காவுக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு டிஸ்சார்ஜ், அக்கா வந்து வீட்டுக்கு வருது.
ஃபிக்ஸு ஆரம்பத்திலேயே ஏற்கனவே வந்தது நீங்கள் எல்லாருமே ஆடியன்ஸ் பூரா பார்த்துருக்கீங்க. இப்போ சிவியராக வந்துருச்சு, ரொம்ப நைட்டில் வந்திருக்கும் போல. நாங்களும் பார்த்தோம், கவனித்து பார்த்துக்கிட்டு இருக்கையிலேயே அதுக்கு வந்திருக்கு தெரியலை. இப்போ ரொம்ப மோசமான நிலைக்கு வந்துருச்சு. அதுவே நீங்கள் கேட்குறது கூட என்னால் பதில் சொல்ல முடியல, என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. இப்போ தான் நல்லா தெளிவாகி வந்திருக்குது. நீ சொல்லு.
இப்போ வந்து அக்காவுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே முடிஞ்சிருச்சு. அக்கா ஒரு ஹாய் சொல்லுக்கா, உங்க எவ்வளோ பேர் காத்துருக்காங்க. நல்லா இருக்கீங்க எல்லாரும்? அக்கா படுத்துக்கிட்டு மூக்குப்பொடி வாங்கி கேட்குது, ரொம்ப சேட்டை. நர்ஸுலாம் இங்கே ஒரு நர்ஸு கூட இல்லை, எல்லாத்தையும் கதற விட்டுருச்சு. இல்லைக்கா ஜாலியாக இருக்க போல. நாளைக்கு வீட்டுக்கு போயிருமா? ஆ, இப்போ நாளைக்கு வீட்டுக்கு கிளம்பிடலாம்ல.
என்ன வாண்டி யாரை கேட்குற?
என்ன அக்காவுக்கு என்னாச்சு என்னாச்சு நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து ஃபிக்ஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு. அது வந்து நம்ம ராம்நாட்டிலே அங்கங்கே சின்ன சின்ன ஹாஸ்பிட்டலில் காமிச்சு அக்கா கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு திடீர்னு மிட் நைட் ஒரு 12 மணி போல் ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு. ஃபிக்ஸ்னா அக்கானாலே சொல்ல முடியல, நாங்களும் பார்க்கல. ஒரு மிட் நைட்னால எதுவும் தெரியலை. அதோட காலைல பார்த்தா அக்கா வந்து அன்கான்சியஸனில் இருந்துச்சு. இதுவும் சுயநலவே இல்லை. அதோட நம்ம வந்து ராம்நாட்டில் உள்ள ஒரு ஆஸ்பத்திரியில் சேர்த்தோம். பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்க்க முடியாதுன்ட்டாங்க. திரும்ப இன்னொரு ஆஸ்பத்திரி போனோம். அது மாதிரி மதுரைக்கு ரெஃபர் பண்ணுங்கன்னு சொன்னோன்னா மதுரையிலேருந்து நம்ம ஆம்புலன்ஸ் புக் பண்ணி மதுரைக்கு கொண்டு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்கான்சியஸ் தான் இருந்துச்சு. அக்கா வந்து டாக்டரையும் கொஞ்சம் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது, சரி பண்ணிடலாம்னு சொன்னோன்னா அக்கா வந்து ஒரு 3 நாள் அது வந்து அவசர வார்டிலே ரொம்ப அன்கான்சியஸாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா 3 நாள் அதான் பொழைக்க முடியாதுங்கிற நிலைமைக்கு போயிட்டு வந்துருச்சு அக்கா. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வெளியே வந்திருக்கு, ஜென்ரல் வார்டுக்கு மாற்றிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 3வது நாள் தான் ஐசியூலே கண்ணு திறந்துச்சு. இப்போ வந்து அக்காவுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ அக்கா வந்து எப்பயும் போல் நார்மல் ஆயிடுச்சு. திரும்ப அக்கா வந்து வந்து நம்ம கூட பேசும். அது இருந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து எங்களுக்கே ஒரு நம்பிக்கை இல்லை, அக்கா பொழைக்கும் அப்படிங்கிற இதுவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க, இல்லை முடியாது, ரொம்ப சிவியராக இருக்குது. பார்த்தீங்கன்னா வேலைமாலை வந்து அக்கா 3 நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்போ அக்கா எவ்வளவோ பரவாயில்ல, நாங்கள் நம்பவே இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த நிலைமைக்கு அக்கா வந்து வரும்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சிரித்து பேசிச்சு அக்கா. அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அக்காவோட பிரச்சனை. இப்போ பரவாயில்ல, அக்கா வந்து இனிமேலாம் இந்த மாதிரி நிலைமைக்கு போகாது. ஏன்னா நம்ம வந்து கேர் பண்ணிக்கிடுவோம். பார்த்தீங்கன்னா அக்காக்காண்டி ப்ரே பண்ண நீங்கள் உங்களுக்கு ரொம்ப நன்றி. நாங்களும் ரொம்ப ப்ரே பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா அக்கா வந்து உயிர் பொழைச்சி வந்ததே அது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில. அவள் அம்மாக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. அவள் அம்மா, அவள் தங்கச்சி எல்லாரும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே என் கூடவே இருக்கிற அக்கா என்னை எப்பயுமே திட்டிக்கிட்டே இருக்கேன். அக்கா என்னை திட்டாதனால கொஞ்ச நாளாக சரியில்லை எனக்கே. அக்காட்ட திட்டு அடி வாங்கினா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கேன். பார்த்தீங்கன்னா அக்கா திரும்ப வீட்டுக்கு வந்துடும், நாளைக்கு டிஸ்சார்ஜ்னு சொல்லிட்டாங்க. அக்கா வந்து நார்மல் ஆயிடுச்சு. இப்போ ஒரு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அக்கா திரும்ப வீட்டுக்கு வந்து நல்லபடியாக அடுத்து நம்ம விளாக் கண்டினியூ பண்ணிடலாம். ப்ரே பண்ணுங்கள் அக்காக்காண்டி. பாய்.
ஆனால் அந்த கோயிலை கட்டியை அடிச்சிட்டேன்னு வச்சுக்க சரியா வந்துடும். அந்த ஆளுதான் எனக்கு ரொம்ப பிரச்சனை. கோயிலை கட்டி பாப்போமா, கேமரால தெரிஞ்சாலும் பரவாயில்ல, இருக்கிறது கன்ஃபார்ம். பாப்போம். அழகுத்தான், என் அழகுத்தான், என் அழகு. என்ன சொடக்கே கண்ணா? ஐயா, என்ன உனக்கு சொடக்கு வரல? கண்ணீர்லாம் இல்லையோ? ம்,
ஜூஸ் அந்த பாதி ஜூஸையும் குடி.
அதை நான் குடிச்சிட்டேன்.
நீ என்ன பால் பாதி வாங்கினா பாதி பாலை இது குடிச்சிருது.
நானும் எத்தனை நாளைக்கு தான் பட்டினி கிடக்கிறது? என்னைனாலும் குடிக்க விடுங்கம்மா, என்னைய நாளைக்கு தான் குடிக்கிறது. ஆமா, நேற்று இந்த வாயில ஏன் இதை கடிச்ச? வடிவேல் மட்டும் தெர்மாமீட்டரையா கடிச்சு திங்கிறியா?
தெர்மாமீட்டர்.
அப்படியே கடிச்சிருச்சு.
ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருச்சு. இதை வந்து பசிக்கு சொல்லி கடிச்சு தின்றுருக்கு. நல்ல வேளை அம்மா பார்த்துட்டா, இல்லைன்னா முழுசா உலக போயிருக்கேன். இங்கே ஒரு டியூப் ஒன்று போட்டிருந்தாங்க. அது நைட் அக்கா வந்து எரிச்சலில் பிச்சிருச்சு. பரவாயில்ல. சொல்லு சொல்லு
ஏண்டி பிள்ளை ரெண்டும் அங்கே சொல்லு சொல்லு. சரி சரி சரி.
சொல்லு சொல்லு, சும்மா சொல்லு.
அம்மாடி பிள்ளைங்க பிள்ளை ரெண்டு இங்கே அம்மாட அங்கே.
பரவாயில்ல, இங்கே வா சொல்லுக்கா, இங்கே வா சொல்லு ஒரு டைலாக்கு.
மெதுவா சொல்லு, மெதுவா சொல்லு.
ஆ பொறுமை கொஞ்சம் ஜாம் ஆகுதுண்ணே.